வணக்கங்க. இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இடத்துல வந்து பனை விதையை விதைச்சிருக்கோம். அந்த ஒரு கோடி பனை விதை காவேரி கரையில் ஒகேனக்கல்ல தொடங்குனது. இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தை முடிச்சுட்டு அடுத்தது ஈரோடு, சேலம், நாமக்கல் முடிச்சுட்டு இன்றைக்கி கரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எல்லா சனி ஞாயிறும் பனை விதை விதைக்கிறத ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி கரூர் மாவட்டத்தில் கலெக்டர், அந்த மாவட்டத்தோட ஆட்சித்தலைவர் வந்திருந்தாங்க. அதோட குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் இரா மாணிக்கம் அவர்கள், நமக்கு கிடைச்ச பெரிய மிகப்பெரிய மாணிக்கம் அவர். எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இந்த பெரிய சுய உதவிக்குழு பெண்களை பெரிய அளவில் ஈடுபடுத்தியிருந்தாங்க. நூறு நாள் பணியாளர்கள் அதிக பேர் வந்திருந்தாங்க. இவர்கள் எல்லாருமே வந்து இந்த பனை விதையை வந்து இன்றைக்கி அவர்கள் அவர்களாகவே அவர் தன்னார்வமாக வந்து விதைச்சாங்க. யாரையும் சொல்லி இங்கே இங்கே வந்து பனை விதை விதைக்கணும்னு யாரும் அழைச்சிட்டு வரல. அவங்க பெரிய லாரி பிடிச்சி இங்கே வந்து இறக்கி கொண்டாலாம் வரல. அவங்களே பஸ்ஸில் ஏறி வந்தாங்க. அவங்க சொந்தமாக பைக்கில் வந்தாங்க, கார் வச்சுருக்காங்க காரில் வந்தாங்க. செம்ம பொது போக்குவரத்தை ப பயன்படுத்தி ரயில், பஸ் போன்ற இடத்துல வந்து குளித்தலையில் அந்த க காவேரி ஆற்று பகுதியில் வந்து பனை விதை விதைச்சாங்க. இதே போல் இன்றைக்கி இருபத்தி ரெண்டு இடத்துல கரூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. இன்றைக்கி மட்டும் இருபத்தஞ்சாயிரம் பனை விதை விதைக்கிறாங்க. இன்னும் மீதி இருக்கிற அந்த கா ஒரு வாரத்த காலத்தில் பத்து லட்சம் பனை விதைகளை அங்கே விதைக்கப்படும் அப்படின்னு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு ஒரு கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணி இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை கரூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.